சென்னையில் மழை பெய்யுது இப்போது. நல்லா வெயில் நேரத்தில் இது பண்ணுறதுனால நல்லா குளு குளுன்னு குளிர்ச்சியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது மழை பெய்யறதுனால. பாருங்கள், மழை பெஞ்சுன்னு இருக்குது. அந்த இலை மேலே வீழ பனித்துளி மழை பாருங்கள். மழை எப்படி வீழுது பாருங்கள் அந்த இலை மேலே. சூப்பராக இலை குளிர்ச்சியாக. செடிங்களுக்கெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கும். ஆடு மாடெல்லாம் சூப்பராக புல் மேயும் இப்போது. ஏன்னா புல் இல்லைல்ல மாடுங்களுக்கெல்லாம் ஆடுங்களுக்கெல்லாம், அதனால் மழை கொட்டுது. எப்படி கொட்டுது பாருங்களா மழை பாருங்களா. ஐயா ஊரல் தூவினுக்குது. போட்டு வந்தாங்க இந்த மழை.